வணக்கம் நேயர்களே, ஒரே மாதத்தில் ராஜாதிராஜன் மன்னாதி மன்னனாக போகும் மீன ராசிக்காரர்களே, உங்களுக்கு இந்த மாதம் அதிரி புதிரியான யோகங்கள் கொடுக்க போகிறது. அதாவது மீன ராசிக்காரர்களுக்கு தொட்ட காரியங்கள் எல்லாம் துலங்கும் காலகட்டம். விடுபட்ட தெய்வ வழிபாடுகளை செய்து முடிக்கும் யோகமும் உண்டு. இதுவரை எந்த காரியத்தை எடுத்தாலும் அது முழுமையாக நடைபெறாமல் இருந்திருக்கும். இனி இழுபறியாக இருந்த நிலைமைகளை எல்லாம் அடுத்தடுத்து செய்து முடிப்பீர்கள். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு தொடர்பான விஷயங்களில் நன்மைகள் நடக்கும் காலகட்டமாகவே இது இருக்கப் போகிறது. மேலும் தனிப்பட்ட முறையில் செல்வாக்குகள் கூடும். உத்தியோகம் சம்பந்தப்பட்ட புதிய முயற்சிகள் பெரிய வெற்றிகளையும் மகிழ்ச்சிகளையும் ஏற்படுத்தும். தனிப்பட்ட முறையில் உங்களுடைய செல்வாக்குகள் கூடும். யோக பலன்கள் அதிகளவில் பெறக்கூடிய ராசிக்காரர்களாக இருப்பார்கள். முன்வைத்த காலை பின் வைக்காமல் எல்லா விதத்திலும் ஏற்றத்தை பெறுவீர்கள். அது மட்டுமில்லாமல் உள்ளூர் பயணம், வெளியூர் பயணம், கடல் கடந்த பயணங்கள் நம்பிக்கைகளை ஏற்படுத்தும். தடைப்பட்ட காரியங்கள் அனைத்திலும் வெற்றிகளை ஏற்படுத்தி கொடுக்கும். செல்வாக்குகள் கூடுவதை கண்கூடாக பார்க்கலாம். இழுபறியாக இருந்த நிலைமைகள் படிப்படியாகவே உங்களுக்கு மாறப்போகிறது. மனதிலிருந்து வந்த பாரங்கள் அனைத்தும் நீங்கும். அநேகமாக எதிர்பார்த்த அனைத்து விஷயத்திலும் யோக பலன்களை பெறுவீர்கள். வழக்குகளில் வெற்றி. அரசு துறை அரசியல்வாதிகளுக்கு அதீத யோகம் உண்டு. கடல் கடந்த உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு பெரிய அளவில் யோகங்கள் ஏற்படும். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் காண்பீர்கள். ஏற்றம் அனுகூலம் நிறைந்த நேரமாகவே இருக்கும். அது மட்டுமில்லாமல் அனைத்து விதமான விஷயங்களிலும் ஜெயம் பெற பெருமாள் வழிபாடு செய்வது நல்லது. கோவிந்த நாமா வழிபாடு நல்ல பலன்களை உங்களுக்கு தரப்போகிறார். பாதம் வலி, மூட்டு வலி, முதுகு தண்டுவடம், சிறுநீர் தொடர்பான பிரச்சனைகளில் மிகுந்த கவனமாக இருப்பது மிக மிக நல்லது. குறிப்பாக மீன ராசிக்காரர்களுக்கு யோக பலன்கள் அதிகளவில் கிடைக்கும் நேரம். இந்த ஆவணி மாதத்தில் எதிரிகளிடமிருந்து வெற்றி பெறும் காலகட்டம். வழக்குகள் உங்களுக்கு சாதகமாகவே முடியும். எடுத்த காரியங்களில் வெற்றி பெறுவீர்கள். புதிய தொழில், வியாபாரம் தொடங்கும் யோகமும் உண்டு. அரசு கௌரவங்கள் கிடைக்கும் காலகட்டம். அதேபோல் மீன ராசியினருக்கு ஏற்ற இறக்கமான பலன்களை கொடுக்கும். மனம் ஒரு நிலையாக இல்லாமல் அலைப்பாயும் என்பதால் சரியான முடிவுகளை எடுக்க முடியாமல் திணறுவீர்கள். திடீர் செலவுகள் அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனங்கள் தேவைப்படும். தொழிலில் போட்டிகள் அதிகரிக்கும் சூழல் உண்டாகும் என்பதால் கவலை ஏற்படலாம். மீன ராசிக்காரர்களுக்கு ஆவணி மாதம் எப்படி இருக்கும், என்னென்ன விஷயங்களை நீங்கள் செய்யலாம், என்னென்ன விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும், திருமணம், குடும்ப வாழ்க்கை உள்ளிட்ட விவரங்களை பற்றி பார்க்கலாம். அதாவது மீன ராசிக்காரர்கள் ஆவணி மாதம் முழுவதுமே ஒரு விதமான மனக்குழப்பத்தை எதிர்கொண்டு எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது என்ற குழப்பத்திலேயே இருக்கக்கூடும். நீங்கள் ஒரு முடிவு எடுத்தாலும் அதற்கு எதிர்மாறான கருத்தை கொண்டிருப்பவர்கள் உங்கள் முடிவை மாற்றலாம். இதனால் பிரச்சனைகள் அதிகரிக்கும். புது முயற்சிகள் உடனடியாக பலன் தராமல் இழுத்தடிக்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக சனி வக்கரமாக உங்கள் ராசியிலேயே இருப்பதால் எல்லா விஷயங்களிலும் நிதானத்தையும் பொறுமைகளையும் கடைபிடிப்பது அவசியமாகும்.
குழந்தைகளால் விரயம் ஏற்படும் மற்றும் மன கஷ்டமும் உண்டாகும். சொத்து விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். வேலை சார்ந்த விஷயங்கள் ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்கும். மேலும் மீன ராசிக்காரர்களுக்கு உங்கள் ராசியிலேயே சனி வக்கரமாகி சஞ்சரிப்பதும் செவ்வாய் திருமண ஸ்தானத்தில் இருப்பதும் திருமண வாழ்க்கை மற்றும் குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இழுபறி நிலைகளை குறிக்கிறது. குடும்பத்தினர் என்ன செய்தாலும் உங்களுக்கு பிடிக்காது மற்றும் உங்களுடைய முடிவுகளை குடும்பத்தினர் வரவேற்க மாட்டார்கள் என்று சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட வாக்குவாதங்கள் ஏற்படலாம். அதேபோல் உங்கள் உடல்நிலையிலும் குடும்பத்தாரின் உடல்நிலையிலும் குறிப்பாக வாழ்க்கை துணையின் உடல்நிலையிலும் கூடுதல் அக்கறை செலுத்த வேண்டும். சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் தற்காலிகமாக எந்த முடிவுகளையும் எடுக்காமல் இருப்பது நல்லது. இது போன்ற நெருக்கடிகள் இருந்தால் கூட வருமானத்திற்கு குறைவோ அல்லது பொருளாதார நெருக்கடி ஏற்படாது. பண தேவை பூர்த்தியாகும். சரி, இதே மாதிரி உங்களுடைய ராசி பலன்கள் பற்றி தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.